அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு விநாயகர் சதுர்த்தி வழிபாட்டால் ரிஷபராசினியர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில தமிழகம் முழுவதும் மட்டும் இல்லாமல் உலக மக்கள் அனைவருமே இன்றைய நாள் விநாயகர் சதுர்த்தி தினமாக மிக விமர்சையாக கொண்டாடப்படுதுங்க. அப்படிப்பட்ட இன்றைய நாள் ரிஷபராசினியர்களான நீங்கள் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் விநாயகர் சதுர்த்தி விழா தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கங்க. பல இடங்கள்ல பந்தல் அமைத்து விநாயகர் பலவிதமான சிலைகளை நிறுவி பூஜை செய்து வழிபடுவாங்க. பிறகு 10 நாட்கள் உற்சவம் முடிந்தது. அந்த விநாயகர் சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்று கடலில் அல்லது நீர்நிலைகளில் கரைப்பார்கள். இதனால் நம்முடைய வினைகள், துன்பங்கள் அனைத்தும் கலந்து ஓடிவிடும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில விநாயகர் சிலையை பொறுத்த வரைக்கும் முக்கால் அடி துவங்கி பல அடி உயரம் வரையில் விநாயகர் சிலைகளை நிறுவி பக்தர்கள் பூஜை செய்வார். விநாயகர் மீதான பக்தியை வெளிக்காட்டும் விதமாக சாதாரண மக்களும் தங்களின் வீடுகளில் பலவிதங்களில் அலங்கரித்து விதவிதமான விநாயகர் சிலைகளை வாங்கி வழிபடுவது உண்டு. வெள்ளை நிற விநாயகர் வாங்கி வழிபடுவது அதிர்ஷ்டத்தை தரும் என வாஸ்து சாஸ்திரம் சொல்லுதுங்க. அது மட்டும் இல்லாம விநாயகர் சிலையை நாம் வாங்கி வைக்கும் போது கூடவே குடையும் கிரீடமும் சேர்த்து வைத்து வழிபட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் விநாயகர் சிலையை தனியாக வைக்காமல் கூடவே லக்ஷ்மி, சிவன், பார்வதி, முருகன் என மற்ற தெய்வங்களோடு சேர்த்து வைத்து வழிபட வேண்டும் என கூறப்படுகிறது. குறிப்பாக விநாயகர் சிலையை நாம் பிரதிஷ்டை செய்யும் போது விநாயகர் அமர்ந்த நிலையில் இருக்க வேண்டும். கூடவே அவருக்கு பிடித்தமான மோதகமும் அவருடைய வாகனமான மூஷிகமும் கண்டிப்பாக இருக்க வேண்டும் என கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாம் கடையில் வாங்கி வழிபடும் விநாயகராக இருந்தாலும் சரி, அல்லது வீட்டில் செய்து வழிபடும் விநாயகராக இருந்தாலும் சரி, அவருடைய தும்பிக்கை இடதுபுறம் திரும்பியவாறு இருக்கும் விநாயகரையே வாங்கி வழிபட வேண்டும். இதுவே நன்மைகளை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது.